திவ்யாத்ம வடிவங்களே, தன்னை உணர்ந்த முக்தர்களின் ஒரே மொழி மௌனம். பேச்சில் மிதமான போக்கை கடைபிடியுங்கள். அது உங்களுக்கு பல்வேறு வழிகளில் உதவும். அது நிபந்தனையற்ற பிரேமையை உருவாக்கும். ஏனெனில் கவனக்குறைவாக பேசப்படும் வார்த்தைகளினால்தான் பெரும்பாலான தப்பெண்ணங்களும் பூசல்களும் ஏற்படுகின்றன. கால் தவறி விழுவதால் ஏற்படும் காயம் குணமடையக்கூடும். ஆனால் நாக்கு தவறு செய்தால் அது இன்னொருவரின் இதயத்தில் ஏற்படுத்தும் காயம் அவர் உயிர் வாழும் வரை தொடர்ந்து நீடிக்கும். நாக்கு 4 பெரிய பிழைகளை செய்யும். அவை பொய் கூறுதல், அவதூறு பேசுதல், பிறர் குறை பேசுதல் மற்றும் அதிகம் பேசுதல். தனி மனிதனிடமும் சமுதாயத்திலும் சாந்தி நிலவ வேண்டுமானால் இவை நான்கும் தவிர்க்கப்பட வேண்டும். மக்கள் குறைவாகவும் இனிமையாகவும் பேசினால் சகோதரத்துவம் என்னும் பிணைப்பு மேலும் பிடிப்பாக இருக்கும். எனவே மௌனத்தை ஒரு விரதமாக கொள்ளும்படி ஆன்மீக சாதகர்களுக்கு ஆன்மீக நூல்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அனைவரும் ஆன்மீக பாதையில் பல்வேறு நிலைகளில் இருக்கும் சாதகர்கள் என்பதால் இந்த ஒழுக்கம் உங்களுக்கு அவசியமான ஒன்றாகும்.